வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்.எம். நந்தினி.
நெடுங்காடு கோட்டுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் பகுதியில் இன்று 26/11/2024 தொடர்ந்து பெய்து வரும் கனமழையின் காரணமாக கோட்டுச்சேரி சேனியர் தெரு பகுதியில் மழைநீர் தேங்கி நிற்பதாக தெரிவிக்கப்பட்ட புகாரை தொடர்ந்து நெடுங்காடு கோட்டுச்சேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி டிரைவ் சந்திர பிரியங்கா அவர்களின் அறிவுறுத்தலின்படி கோட்டுச்சேரி கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலக ஊழியர்கள் மூலம் மழை நீரை JCB இயந்திரம் மூலம் வெளியேற வழிவகை செய்யப்பட்டது. கெத்து என்ற பெயரில் இன்றைய தலைமுறையினர் செய்யும் அட்ராசிட்டி எல்லை மீறிச் செல்கிறது. ஒன்றுக்கும் பயன்படாத லைக்ஸ்களுக்காக ஆபத்தான இடங்களில் ரீல்ஸ் செய்வதை சில இளைஞர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் தண்டவாளத்தில் நின்று கொண்டு ரீல்ஸ் செய்த பள்ளி மாணவர்கள் மீது ரயில் மோதும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்.எம். நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மனித உரிமைகள் மீட்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.